Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர்கிட்ட வந்து கோமதி, எதுக்காகடா இப்படிப்பட்ட வேலையை வந்து நீங்கள் செஞ்சீங்க? நானே இந்த கல்யாணத்தோட உண்மை இப்போ தெரிஞ்சிடுமோ அப்போ தெரிஞ்சிடுமோ சொல்லிட்டு எந்த அளவுக்கு வருத்தத்துலையும் பயத்துலையும் இருக்கேன். நீங்கள் என்னடானா இவ்வளோ கேஷுவலாக எல்லாமே செஞ்சுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, நான் தான் இதை செய்ய சொன்னேன், அவரை ஏன் நீங்கள் திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே ராஜீவ் வந்து கதிர்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏண்டி ராஜி, எதுக்காகடி உனக்கு இந்த வேலை? ஒவ்வொரு முறையும் வந்து கதிரை வந்து கேள்வி கேட்கும் போதெல்லாம் திருட்டு பையன் திருட்டு நகையை எடுத்துட்டு போயிட்டான், எங்க நகையை விட்டெறிங்கன்னு அவங்க பேசுறாங்கல்ல, அந்த நகையை அவங்க முகத்துல விட்டெறியணும், அதுக்காக தான் நான் இதை பண்ணேன், தயவு செஞ்சு இதுல நீங்க இன்வால்வ் ஆகாதீங்க, எந்த சந்தேகம் வந்தாலும் ஒருவேளை மாமாவுக்கே உண்மை தெரிஞ்சா கூட இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க ராஜி வந்து. இதை நினைச்சு உடனே கோமதி வந்து என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு போறான்னு மீனா கிட்ட கேட்க, அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறத நினைச்சு நீங்க சந்தோஷம் தான் படணும் அத்தை, அதை விட்டுட்டு நீங்க ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல ஒருவேளை உன் மாமாவுக்கு உண்மை தெரிஞ்சா அவர் என்ன சும்மா விடுவாரா? என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும், நடக்கும்போது பாத்துக்கலாம், இப்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தா என்ன ஆக போகுது, விடுங்கன்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து போறாங்க. ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா என் மேல எந்த அளவுக்கு கோபப்படுவாரோ தெரியலன்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.